ஆஸ்திரியா நாட்டின் பத்திரிகையாளர் கேள்வி கேட்க அதிரடியாக பதிலடி கொடுத்த இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், அட இதை கேட்க நீங்க யாருன்னு கேட்டாரு தெரியுமா? ரஷ்யா உக்ரைன் போர் நடக்கும் இந்த நேரத்தில் இந்தியா ஏன் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குகிறீர்கள் என்று பத்திரிகையாளர் கேட்டார். அதற்கு ஜெய்சங்கர், எங்களை விட ஆறு மடங்கு அதிகமாக எண்ணெய் வாங்கும் ஐரோப்பிய நாட்டை ஏன் கேள்வி கேட்கவில்லை என்று பதிலடி கொடுத்தார். ஒரே கொள்கையை பின்பற்றும் நீங்கள் ஏன் போரின் முதல் நாளிலேயே ரஷ்யாவிடமிருந்து எரிசக்தியை வாங்குவதை நிறுத்தவில்லை என்றும் கேட்டார். இந்தியா ஒரு வளர்ந்து வரும் நாடு, எங்களது மக்களுக்கு மலிவான விலையில் எரிசக்தி தேவை என்று பதிலளித்தார். அது மட்டுமில்லாமல் பாகிஸ்தானை தீவிரவாதத்தின் மையம் என ஏன் விமர்சிக்கிறீர்கள் என்ற கேள்விக்கு உண்மை பேசுவது ராஜதந்திரத்திற்கு எதிரானது அல்ல. பாகிஸ்தான் இந்தியாவின் பாராளுமன்றம் மற்றும் மும்பை மீது தாக்குதல் நடத்தியது, இதை எப்படி மறைக்க முடியும் என்று ஆணித்தரமாக கூறினார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவுக்கு நிரந்தர உறுப்பினர் பதவி மறுக்கப்படுவது ஐநாவின் நம்பகத்தன்மை குறித்த கேள்வி எழுப்புகிறது என்றும் அவர் கூறினார். ஒட்டுமொத்தமாக இந்தியாவின் வெளியுறவுக் கொள்கை எந்த நாட்டையும் சார்ந்தது அல்ல, அது இந்தியாவின் தேசிய நலனை மட்டுமே அடிப்படையாகக் கொண்டது என்பதை தெள்ளத் தெளிவாக விளக்கினார்.